என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திற்குள் தீய சக்தியினுடைய நடமாட்டம் இருப்பது போன்ற ஒரு உணர்வு உனக்கு தோன்றிவிட்டது என்றால் அதை நீ உறுதி செய்து கொள்வதற்கு பல சோதனைகளை செய்து பார்க்கின்றாயல்லவா? அதில் ஒரு சோதனையாக இன்று அம்மா சொல்கின்ற இந்த உயிரினங்கள் எல்லாம் உன்னுடைய இல்லத்திற்குள் வருகின்ற பட்சத்தில் நிச்சயமாக அங்கே தீய சக்திகள் இருக்கின்றது, தீய சக்தியினுடைய நடமாட்டம் அங்கே இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். அப்பேற்பட்ட உயிரினங்கள் என்னவாக இருக்க முடியும் என்று உனக்கு நான் இப்பொழுது சொல்கின்றேன். அதற்கு முன்பாக என் குழந்தை, உனக்கு உன்னுடைய இல்லத்தில் தீய சக்திகளினுடைய நடமாட்டம் இருப்பதாக எதற்கு தோன்றுகின்றது? உனக்கு அப்படி தோன்றுவதற்கான காரணம் என்னவாக இருக்கின்றது? குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போவது, பிரச்சனைகள் அடிக்கடி வந்து கொண்டிருப்பது, எந்த திசையிலிருந்து எப்பொழுது கஷ்டங்கள் வரும் என்று சொல்ல முடியாதபடி தவித்து நிற்பது, உனக்கு வருகின்ற பிரச்சனைகளை இன்னொருவரிடத்தில் பகிர்ந்து கொள்ளக்கூட முடியாத அளவிற்கு சொல்ல முடியாத விஷயங்களாக இருப்பது, என் நேரமும் சண்டைகளும் சச்சரவுகளும், 5 நிமிடம் சந்தோஷமாக இருந்தால் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து பல நாட்கள் பிரச்சனைகள் நடக்கின்றது. இப்படி என் நேரமும் பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டே இருப்பதனால் நமக்கு வேண்டாதவர்கள் யாரும் நமக்கு ஏதேனும் செய்திருப்பார்களோ, நம்முடைய இல்லத்தில் தீய சக்திகள் நுழைந்திருக்குமோ, இங்கே நம்மால் எந்த ஒரு விஷயங்களையும் செய்ய முடியவில்லையே என்று என் பிள்ளை அப்பொழுது நினைக்கும் பொழுது உனக்கு நான் சொல்கின்ற இந்த அறிகுறிகளும் தோன்றுகின்றதா என்று பார். என் தங்கமே, பொதுவாக ஒரு குடும்பத்தில் பெண்கள் அதிகமாக தெய்வ வழிபாடுகளை செய்வார்கள். ஆண்கள் செய்தாலும் பெண்கள் அதிகபட்சமாக அதற்கென்று மெனக்கெட்டு செய்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது இன்று தெய்வத்திற்கு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்துவிட்டு அதை மிகப்பெரிய சோம்பேறித்தனமாக எடுத்துக்கொள்வார்கள். செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று சொல்லி படுத்து கொண்டே இருப்பார்கள். தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று நினைத்து அந்த நேரத்தில் இது போன்ற சோம்பேறித்தனம் அவர்களுக்குள் வருகிறது என்றால் அங்கே தீய சக்திகள் இருப்பதாக அர்த்தம். அதே நேரத்தில் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டும் செல்ல வேண்டும் என்று நினைத்து தடங்கல்கள் ஏற்படுகிறது என்றாலும் அங்கே சில தீய சக்திகளின் நடமாட்டம் இருப்பதாக அர்த்தம். இப்படி தெய்வங்களுக்கு அருகில் நீ செல்ல நினைக்கும் பொழுது உனக்கு ஏதேனும் தடங்கல்கள் வந்து அதை தடுத்து நிறுத்துகிறது என்றால் நிச்சயமாக அங்கே தீய சக்திகளினுடைய நடமாட்டம் இருந்து கொண்டிருக்கிறது என்றுதானே அர்த்தம். என் பிள்ளையே, செய்ய முயற்சி செய்து உன்னுடைய உழைப்பை அதிகமாக ஈடுபடுத்தி அது உன்னால் முடியாமல் போகிறது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு கெட்ட விஷயம் உன்னை சுற்றி நடப்பது உண்மை. என் தங்கமே, அது போன்ற நேரங்களில் என்ன செய்ய வேண்டும்? என் பிள்ளை, அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்களை நீ உடனே செய்ய வேண்டும். என் தங்கமே, நீ உன்னுடைய இல்லத்தை முதலில் மூலை முடுக்குகளில் இருக்கின்ற தூசிகளை எல்லாம் தட்டி இல்லத்தை தூய்மையாக வைத்து வீட்டில் தீப தூப ஆராதனைகளை எல்லாம் காண்பித்து வீட்டினுள் ஓம் என்கின்ற பிரணவ மந்திரம் ஒலிக்கும்படி செய்து கொண்டிரு. அதாவது எப்பொழுதும் இதை உன்னை செய்யச் சொல்லவில்லை. இது போன்ற தீய சக்திகள் உணர்வை நீ உணர்கிறாய் என்றால் உன்னுடைய இல்லத்தில் கந்த சஷ்டி கவசத்தை ஒலிக்க விடு. பூஜை செய்கின்ற நேரத்தில் இதையெல்லாம் செய்து பார். ஒருவேளை தெய்வத்தை நெருங்க முடியாமல் உனக்கு மிகவும் சோம்பேறித்தனமாக இருக்கிறது என்றால் அந்த நேரங்களில் என் பிள்ளை, இது போன்று நீ கந்த சஷ்டி கவசத்தையோ தெய்வத்தினுடைய நாமத்தையோ குல தெய்வத்தின் பெயரையோ என்று ஏதாவது ஒன்றை சொல்லிக்கொண்டே இரு. உனக்குள் அப்பொழுதே மிகப்பெரிய தெளிவு பிறந்துவிடும். அந்த நேரத்தில் உனக்கு தெய்வத்தினுடைய அன்பு கிடைத்துவிடும். தெய்வத்தினுடைய அருள் கிடைக்க பெறுவதோடு மட்டுமல்லாமல் உடனே எழுந்து தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்யவும் நீ தொடங்கி விடுவாய். என் தங்கமே, இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் எல்லோருக்கும் சாதாரணமாக நிகழ்ந்து விடுவது கிடையாது. என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் அது நடக்கிறது என்றால் நிச்சயமாக உனக்கு ஏதோ தெய்வத்தினுடைய பலன்கள் என்னாலும் கிடைப்பதற்குரிய அத்தனை அன்பும் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். சரி, இல்லத்திற்குள் வருகின்ற உயிரினங்கள் என்னவென்று அம்மா இப்பொழுது சொல்கின்றேன். என் குழந்தையே, அதில் முதலாவதாக உயிரினம் என்ன தெரியுமா? வௌவால். என் குழந்தையே, வௌவால் என்பது அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இல்லத்திற்குள் நுழையாது. அதையும் மீறி ஒருவர் இல்லத்திற்குள் அது நுழைகிறது என்றால் அங்கே தீய சக்தியினுடைய நடமாட்டம் இருக்கிறது என்று அர்த்தம். அப்பொழுது நீ சற்று மனதிற்குள் கலக்கம் கொள்ளாமல் அந்த வௌவால் உன் இல்லத்திற்குள் வந்து சென்று விட்ட பிறகு உன்னுடைய இல்லத்தை தண்ணீரில் மஞ்சளையும் கல் உப்பையும் கலந்து இல்லம் முழுவதும் துடைத்து எடுத்து விடு. அல்லது கோமியத்தில் மஞ்சளை கலந்து இல்லத்தை சுற்றியும் இல்லத்தின் உட்பகுதியிலும் தெளித்து விடு. இது அந்த நேரத்தில் உனக்கு தீய சக்தி இருப்பதை உணர்த்தி இருக்கின்றதல்லவா? இதையெல்லாம் செய்யும் பொழுது தீய சக்திகள் அங்கிருந்து வெளியேறிவிடும். உடனடியாக தெரிந்து கொண்டு நீ அதனை செய்யும் பொழுது உனக்கு பலன்களும் உடனடியாக கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் தங்கமே, இது போன்று சில நிகழ்வுகள் நடந்த நேரத்தில் பயப்படாமல் அதற்கு என்ன தீர்வு என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, அதுபோல பூரான், தேள் போன்றவை இல்லத்திற்குள் அடிக்கடி வருகிறது, அடிக்கடி உன் கண்களில் படுகிறது என்றால் அங்கே தீய சக்திகள் இருப்பதற்கான சாத்திய கூறுகள் அதிகமாக இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். இவையெல்லாம் நடமாடாமல் இருக்க அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்களை இல்லத்தில் செய்ய வேண்டும். முதலில் உன்னுடைய உடலை சுத்தப்படுத்து, அதன் பிறகு உன்னுடைய இல்லத்தை சுத்தப்படுத்து. இவை இரண்டும் சுத்தமாக இருக்கும் பொழுது எந்த ஒரு தீய சக்திகளும் உன்னை எளிதாக நெருங்கி விடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இல்லம் சுத்தமாக இருந்தாலே தீய சக்திகள் பாதி அங்கே அண்டாது. இது போன்ற பூச்சிகளும் உள்ளே நுழையாது. என் தங்கமே, அடுத்ததாக உன் இல்லத்திற்குள் நுழைகின்ற மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த உயிரினம் உன் இல்லத்திற்குள் நுழைந்து விட்டது என்றால் நிச்சயமாக நீ செய்கின்ற செயலில் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். எல்லா செயல்களிலும் அதன் பிறகு தடங்கல்கள் ஏற்படும். அந்த உயிரினம்தான் ஓணான். ஓணான் உனக்கு உணர்த்துகின்ற அறிகுறி என்ன தெரியுமா? நீ செய்கின்ற செயலில் ஏதோ ஒரு பெரிய தடங்கல் ஏற்பட போகின்றது அல்லது பெரிய பிரச்சனைகள் ஏற்பட போகின்றது என்பதைத்தான் அது சொல்கின்றது. என் தங்கமே, இது போன்ற செயல்பாடுகள் உன்னுடைய இல்லத்திற்குள் நடக்கும் பொழுது உடனடியாக அம்மா சொன்ன இந்த விஷயத்தை நீ செய்து விட்டால் போதும். வாழ்க்கையில் என்றுமே மாற்றங்கள் உனக்கு அதிவிரைவாக நடப்பதோடு மட்டுமல்லாமல் நீ எதிர்பார்த்த நிகழ்வுகள் எல்லாம் உன்னுடைய இல்லத்தில் நடக்கத் தொடங்கும். பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை இல்லை, பிரச்சனைகள் சந்திக்காதவர்கள் இல்லை என்பதனை உணர்ந்து கொண்டால் போதும். இது போன்ற உயிரினங்கள் வரும் பொழுது அதை உன்னால் தடுத்து நிறுத்திவிட முடியும். என் பிள்ளையே, இதற்கு மாறாக நீ சில உயிரினங்களை உன்னுடைய இல்லத்திற்கு அழைக்கலாம். நீ நாய், காக்கை, குருவி போன்றவைகளுக்கு உணவிடு. என் குழந்தையே, பொதுவாக காகம் இல்லத்திற்கு வருகிறது என்றால் அங்கே நல்ல சக்திகள் இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். காகத்திற்கு முதலில் உணவு வைத்தால் அவை அத்தனை சுலபமாகவெல்லாம் வந்து விடாது. நீ பல முறை வைத்த பிறகு அவற்றிற்கு உன்னுடைய அன்பு புரிந்து கொண்டு நிச்சயமாக வந்து விடுவார்கள். அவர்கள் வருகின்ற நேரம் இங்கே தீய சக்தி வெளியேறி விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தின் மாடியிலோ அல்லது உன் இல்லத்தின் ஏதோ ஒரு இடத்திலோ நீ தண்ணீரை வைக்கலாம், தானியங்களை பறவைகளுக்கு வைக்கலாம். இப்படியெல்லாம் செய்யும் பொழுது அவைகளினுடைய ஆசிகள் உனக்கு முழுமையாக கிடைத்து உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தேவையற்ற சக்திகள் எல்லாம் வெளியேறிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது நடக்கின்ற நேரம் என் பிள்ளை சரியாக எல்லாவற்றையும் செய்து தெய்வத்தின் ஆசையை பெற்றுக்கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.